ஆரம்பிக்கலாங்களா?
இங்க எவனா இல்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனா செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
சரி, என்ன இந்த வருண்குமார் ஐபிஎஸ் என்ன இப்படி பேசிட்டாரு?
எப்படி பேசிட்டாரு?
சீமான் எவ்வளவு பெரிய ஆளு, அங்கீகாரம் பெற்ற கட்சி, தன் இனத்துக்காக மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி சீமான்.
போதும் நிறுத்து. எல்லாரும் வருஷத்துல ஒரு நாள் தான் ஏப்ரல் ஃபுல் கொண்டாடுறாங்க, ஆனா நீ என்ன வச்சு டெய்லி கொண்டாடுற.
அப்படிப்பட்டவர் போயிட்டு அசிங்கப்படுத்திட்டார்.
எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல, அவர் சொன்னது தப்பா சரியா?
ஏய், வாயை மூடிக்கிட்டு பேசாம வர்றியா?
இல்ல, நீங்களே தப்புன்னு சொல்லுங்க.
நான் சீமானுடைய ரசிகனு, நான் சீமானை மதிக்கக்கூடியவனு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
நான் சீமானுடைய தம்பி, அந்த ஆர்வத்துல நான் சொல்லிட்டேன்.
நான் வரவேற்கிறேன்.
ஏகா சார், இங்க என்ன நடக்குது? ஒரே குழப்பமா இருக்கே.
நான் எழுதின ஸ்டோரி தான், ஆனா எனக்கே தெரியாம ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிறாங்கப்பா.
நீங்க இந்த அளவுக்கு mukhtar சீமானுக்கு ஆதரவான கருத்துக்களை முன்வைக்கிறீங்களா?
இந்த கதையோட கிளைமேக்ஸ் என்ன எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரியலையப்பா. என்ன?
சங்குதான்.
யாருக்கு?
உங்களுக்கு.
அதாவது சண்டிகர்ல நடந்த ஐபிஎஸ் ஆபீசர் மாநாட்டில் வந்து பேச வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு இந்த விஷயம் ஏன் பேசினாரு வருண்குமார் அப்படின்ற வேதனையை நீங்க உங்க வாயிலே சொல்லும்போது சந்தோஷப்படாத.
அது என்ன மாநாடு? என்ன மாநாடு சண்டிகர்ல?
நக்கல்யா அவனுக்கு
டூட்டே போட்டாங்க. எக்ஸ்தலத்தில் பதிவு போட்டாங்க.
என்ன போட்டாரு?
தேவையில்லாம பதிவுகள் போடக்கூடாது
சொன்னாரா? அப்போ சீமான் எல்லாம் போட்டாங்க இந்த பதிவு. இல்ல அப்போ சீமான் எல்லாம் போட்டாங்க இந்த பதிவு.
இல்ல,
ஒத்துக்கிட்டீங்க இல்லையா? Right, super.
ஒரு நிமிஷம் வீட்டு வரலாம் போயிட்டு வந்துட்டேன்.
ஏன் தெரியுங்களா?
காலையில சுகர் மாத்திரை போடல, கை காலெல்லாம் நடுங்குது, போட்டு வந்துட்டேன்.
Super super. நானும் யாரோ போட்டுப்பாங்க நினைச்சேன் பாத்தீங்களா? அப்ப சீமான் போட்டாரு இல்லையா? தம்பி இப்படி போடாதுன்னு சொன்னாரு. அப்ப போட்டது அப்ப வரும்னு சொல்றது கரெக்ட்.
இவ்வளவு நேரம் பார்த்துட்டே இவ்வளவு நேரம் பார்த்துட்டே எனக்கு பாயிண்ட் கிடைச்சிச்சு.
இப்ப நீங்க சொன்னீங்க நானும் யாரோ பண்ணிருப்பாங்கன்னு வருண் சொன்னாரு. வருண் என்ன சொன்னாரு? நாம் தமிழர் கட்சிக்காரன் பண்ணேன்னு சொல்ல, யாரோ வெளிநாட்டுல பண்றாங்க, அந்த கட்சிக்காரங்க இருப்பாங்கன்னு சந்தேகப்பட்டாரு. நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, சீமானே சொல்லிட்டாரு கட்சிக்காரங்க போட்டான்னு.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அப்போ அந்த கட்சிக்காரன் தான் போட்டானா அட்ரஸ் எல்லாமே இப்ப சீமானுக்கு உள்ள உள்ளத்துல தெரியும் எல்லாமே.
முதல்வர்கிட்ட சொல்லு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
தமிழக காவல்துறை உயரதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள்.
என்னையா போட்டு குடுக்குற? இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
வருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரியுடைய மனைவி பிள்ளைகளை பற்றி மாஃபிங் பண்ணி அந்த வீடியோ போட்ட பதிவு யார் என்பது தடாரஹீமுக்கு நன்கு தெரியும். அந்த விஷயம் தடாரஹீம் சீமான் சொல்லியிருக்கிறாரு. ஆகவே தடாரஹீமையும் சீமானையும் விசாரித்தால் பல உண்மைகள் வெளியே வரும்.
சிக்கிட்டேன், தப்பாவா முடியும்?
எங்கிட்ட வந்து இப்படி மிரட்டாதீங்க, அதிகாரியை பார்த்துக்க, இவங்ககிட்ட தான் இருக்கு, இவங்ககிட்ட தான் இருக்கு, மிரட்டுற வளர்ச்சிக்கு.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
இதெல்லாம் டவுன் பஸ் நினைச்சு ஏறிட்டு வர்றதுக்கு.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ?
உண்மையான மானஸ்தன் சீமான் சொல்லுவார்ல, ஒரு அப்பன் பிறந்தவன்.
சீமானுக்கு எதிராக எப்படி என்னென்ன போடுறீங்க? சீமானின் காமலில் சொல்லி போடுறீங்க நீங்களும் வீடியோ.
அவங்க கெட்டவல்லடி, உன் கவனிச்சு வரல. அப்புறம் அப்படின்னா பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத, கேடு கெட்டவன்.
இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க.
ஒரிஜினல் வீடியோ தானே?
என்ன ஒரிஜினல் ஏன் சார் இப்படி?
போட்ட வீடியோ? வீடியோ ஒரிஜினல் தானேங்க.
சும்மா திரும்ப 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 திரும்ப.
வருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரி பல குற்றவாளி பார்த்திருக்காரு. ஆனா மற்ற குற்றவாளிகளை பத்தி அவர் பேசவே இல்லை. ஏன் சொல்லுங்க, இருக்கிற குற்றவாளிகள்ல எது சிறந்த குற்றவாளி, எது பயங்கரமான குற்றவாளின்னு தேர்வு செஞ்சுக்கிறாரு. அதுல சீமான தேர்வு செஞ்சுக்கிறாரு.
கூப்பிடலடா, வந்துட்டல.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
அதுல நாம் தமிழர் கட்சி தேர்வு விடுதலை புலி இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கமா இல்லையா?
அதுதான் ஏன் விடுதலை புலி தடை செய்யப்பட்ட அமைப்பு இல்லைன்னு சொல்லல.
என்ன அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன், உக்காரு.
அப்படி பார்க்கும்போது விடுதலை புலி இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கம்.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்போம்.
அந்த புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாது. அதை பயன்படுத்துறவன் அவனும் வந்து ஒரு பயங்கரவாதி. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சீமான் பயங்கரவாதி தான். வருண்குமார் சொன்னது தப்பே இல்லை.
ஆப்ரஹால் நீங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இல்ல, எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியாது உங்களுக்கு? எப்படி புரியும் உங்களுக்கு?
ஒரே ஒரு விஷயத்தை பாருங்க, தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு தன்னுடைய அரசியல் பயணத்தை முன் வச்சு பயணிக்கிறார்.
தமிழ் தேசியம் தான்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா, நோ நோ நோ, பேச்சையை நிறுத்திட்டீங்கன்னா பெரிய டைரக்டர் ஆவீங்க.
முஸ்லீம் இல்ல, மலையாளம் பேசுற தமிழன் இல்ல, கன்னடா பேசுற தமிழன் இல்ல, தெலுங்கு பேசுற தமிழ் இல்ல, அவன் தமிழனே இல்ல.
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா.
படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல, மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும்.
அது தமிழ் தேசியமா?
அப்ப நீங்க உருது முஸ்லீம் ஏத்துக்குவீங்களா?
தமிழ்
ஏன் தமிழ் ஏத்துக்குவீங்களா? நான் கேட்கிறேன்.
என்னத்தான் திராவிடங்க மொழியா தமிழங்க என்னங்க பேசுறீங்க?
உருது
ஏன்டா எவனோ எப்போ திண்ணையில படுத்துட்டு சொல்லி வச்சு அப்படியே புடிச்சு அலையறீங்க வெங்காயங்களா? உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏற ஓஞ்சிருவோம் போல இருக்க.
முஸ்லிமே இனத்தால் திராவிடன் எப்படி ஆகும்?
ஏன் உருது முஸ்லீம் ஜப்பான்ல வந்தான்,
இங்கதான் இருக்கான், இல்லைன்னு சொல்லல. அவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்தோட கொண்டு வர்றார், முன்னெடுக்கிறார் விஷயங்களை. நீங்க
சீமான் மலையாளிங்க.
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது. தெரியாதா? தெரியாது. வேண்டாம், தெரியாது.
அவர் மலையாளியா இருக்கட்டும், கொலையாளியா இருக்கட்டும்.
அந்தமானுக்கு பிறந்த சீமானு மலையாளிங்க.
அது ஏன் நீங்க கவலைப்படுறீங்க?
அவங்க அப்பா மலையாளிங்க.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ஏன் தமிழ் தேசியத்தை பேசுற ஒரிஜினல் தமிழனா இருக்கணும், மலையாளியா இருக்கக்கூடாது.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க? அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
ஏங்க தேவையில்லாம நோண்டி நோண்டி நுங்கு எடுத்து கொச்சைத்தனமா பேசாதீங்க.
யார் கொச்சைத்தனம் பேசுறோம்? யாரு சீமான் பேசுறா கொச்சைத்தனமா?
அரசியல்
தெலுங்கு மொழி பேசுறான், மலையாள மொழி பேசுறான், கன்னட மொழி பேசுறான், தமிழ் தான் அவன் வீட்டுல பேசுறான், அவன் தமிழே இல்லைன்றான். இவன் யார் சொல்றதுக்கு? பிறப்பை வச்சு அடையாளப்படுத்துறதா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
ஏன் பிராமணர்கள் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? பேசுறீங்க, நீங்க முஸ்லீம் தானே, எல்லாரும் ஒரு தாய் மக்கள் தானே பார்க்கணும். நீங்களே சொல்றீங்க உருது முஸ்லீம் தமிழ் முஸ்லீம்னு. உங்களுக்கு எவ்வளவு வேற்றுமை பார்த்து விருப்பத்தியா? இப்பதான் தெரியுது விஷம் எங்க இருக்குன்னு.
அவனா பண்றான், அவன் கேரகம் அப்படி இருக்கு. ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்துச்சுன்னா டாப்பா வருவான்னு பட்டிக்காடு ஜோசியர் சொல்லியிருக்காரு.
தனிமைப்படுத்த தமிழ் இல்லைன்றீங்க.
அதாவது தனிமைப்படுத்துறது இல்லைங்க.
விஷம் விஷம் விஷம்.
ஏங்க
விஷம் விஷம். உருது பேசுவான், அவங்க உருது படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
மொழியை வச்சு பாக்குறீங்க, பிறப்பை பார்த்து அடையாளப்படுத்துறீங்க. அசிங்கம் இல்லது. அந்த மூலத்துல செஞ்சுட்டாங்க அவங்களையும்.
மூல செலவு யாருமே செய்யல.
ஒரு மலையாளி தமிழ் தேசியம் பேசக்கூடாது.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
சும்மா திரும்ப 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 திரும்ப.
5 வேளை தொழுறீங்களா, தாடி வச்சிருக்கீங்களா, தொழு போட்டுருக்கீங்களா? உண்மை சொல்லுங்க, சீமான் கிருஷ்ணனா இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம் தைரியமா.
எனக்கு என்ன தெரியும்?
நான் சொல்றேன்.
நீங்க சொன்னீங்கன்னா
நான் என்ன சொன்னேன்? கலைஞர் சொன்னான்.
ஒண்ணு எப்படி கோர்த்து வரேன்னு பாரு.
கலைஞர் சொன்னா
சபாஸ்டின் சீமான்.
பிள்ளைக்கு தமிழ் பேர் வைக்கணும்னு கட்டாய சத்தமா வைக்கணும்டா. அவன் தான் நான் நல்ல ஆத்தாள பங்கு பிறக்கிறவன்.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே. விரலத்தாண்டா தொட்டேன்,
தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
வைக்கணும்.
என்ன இப்போ
சீமான் வந்து கிறிஸ்தவரா? கிறிஸ்தவர். சீமானுடைய தமிழ் பேரு என்ன? ஜேம்ஸ். சீமானுடைய அப்பா பேரு அம்மா சீமானுடைய குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம்.
ஜெபஸ்டின் நினைக்கிறேன். அம்மா அண்ணம்மாள். ஆமா.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
டேய், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
திருடின படத்தையே காட்டிட்டாங்க.
எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
சீமான் கிருஷ்ணா இல்லையா?
கிறிஸ்டினா இருந்தாலும் உங்களுக்கு என்ன?
அதான் நான் கேக்குறேன்.
இல்ல இருந்தா உங்களுக்கு என்ன?
அதான் நான் கேக்குறேன். ஒருத்தன் உருது மொழி பேசுறான், தெலுங்கு மொழி பேசுறான், மலையாளம் பேசுறான், அவன் தமிழ் அங்க வரி கட்டுறான். நீ யாரே என்ன பார்த்து கேள்வி கேட்க தமிழ் இல்லைன்னு சொல்றதுக்கு?
ரொம்ப இதுல சோகங்கள் வேற. என்ன முதலாளி படுத்துட்டேன்?
தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வேற, தமிழர்கள் வேற.
அப்ப சீமான் வந்து தமிழ்நாட்டுக்காரர், சீமான் கொண்டாடி தெரிஞ்சிச்சு ஒண்ணு ஒரு கொள்கை முடிவு எடுத்தா ஒரு கூட எடுங்க. சீமானுடைய பயம் தெரிஞ்சிச்சா இல்லையா?
கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். உங்க தொகுதிக்காக நீங்க ஃப்ரீயா ஹாஸ்பிடல் கட்டிருக்கீங்களா?
ஆமா, இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்திருக்கேன்.
அது எங்க இருக்குன்னு மக்களுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது? எங்க பார்த்தாலும் ஆஸ்பத்திரிக்கு செல்லும் வழி, ஆஸ்பத்திரிக்கு செல்லும் வழின்னு ஆங்காங்கே அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருக்கிறதே.
அப்ப சீமானுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க சாப்பாடு செலவு எல்லாமே அவன் கட்சிக்காரன் பண்றானா? அப்ப சீமான் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன் தெரியுமா? தன் பொண்டாட்டி பிள்ளைங்க தன்னால வந்து சம்பாதிச்சு தர முடியாதுன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது. காளிமுத்து வந்து சீமான் கல்யாணம் பண்ணிக்கும் போது கட்சிக்காரன் பணம் கொடுப்பானா, கட்சிக்காரன் என் பொண்ணை பாத்துப்பானா? அப்படியே கொடுத்தாரு பொண்ணு, அப்படியே கொடுத்தாரு. இதெல்லாம் அசிங்கம். இதெல்லாம்
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எனக்கு ஒண்ணுமே
என்ன புரியுது உங்களுக்கு? புரிய மாட்டேங்குது. அதான் புரிய வைக்கிறேன். பொண்ணு கூட தொடர்பு வச்சு கலத்தொடர்பு வச்சுக்கிட்டு அதுக்காக கட்சி படத்தோட 50,000 தராரு. அசிங்கம் அசிங்கம், மானம் கெட்ட போடும்.
டேய், நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பையன் சொன்னதுக்கு சிரிக்கிறியா? இந்த பார், என்ன பத்தி நீ முழுசா தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்டுனா உன் பின்னால இருக்க போட பார்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.